பாசமுள்ள சிறுவன். மாட்டுக்காரன் ஒருவன் தன் மாடை அழைத்து கொண்டு வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தான். அப்போது அந்த மாடு அடம்பிடித்து ரோட்டில் படுத்தது. குறுகலான அந்த ரோட்டில் வாகனம் செல்ல முடியாமல் அந்த மாடு படுத்தது. மாட்டுக்காரன் எவ்வளவு முயற்சி செய்தும் அந்த மாடை எழுப்ப முடியவில்லை. அப்போது அந்த வழியாக வந்த போலீஸ்காரர் ஒருவர் தன் மிரட்டலான மீசையையும் லத்தியும் வைத்து மாட்டை மிரட்டி பார்த்தார். மாடு அசையவில்லை. பின்பு மாட்டுக்காரனுடன் சேர்ந்து மாட்டை இழுத்தார். மாட்டை எழுப்ப முடியவில்லை. அந்த வழியாக ஐஸ்கிரீம் விற்கும் ஒருவர் வந்தார். மாட்டிடம் குளிர்ச்சியாக பேசி பார்த்தார். மாடு அசையவில்லை. பின்பு ஐஸ் விற்பவரும் அவருடன் சேர்ந்து மாட்டை இழுத்தார். மாடை எழுப்ப முடியவில்லை. அப்போது அந்த வழியாக மல்யுத்த போட்டியில் வெற்றி பெற்ற மல்யுத்த வீரர் ஒருவர் வந்து கொண்டிருந்தார். மூவரும் சேர்ந்து ஒரு மாட்டை இழுப்பதை நினைத்து நகைத்தார். மூன்று பேரையும் நகரச் சொல்லிவிட்டு மாட்டை தனியாக இழுத்தார். மாடை அசைக்க முடியவில்லை. பின்பு அந்த வழியாக வந்த சிறுவன் ஒருவன் ரோட்டின் அருகில் இருந்த புற்களை எல்லாம் பறித்து ஒரு கட்டாக கட்டி மாட்டிடம் கொண்டு சென்றான். மாடு அந்த புல்லை சாப்பிடுவதற்கு எழுந்தது. பின்பு அந்த பையன் கொஞ்சம் கொஞ்சமாக நகன்று சென்றான். மாடும் அந்த புல்லை சாப்பிடுவதற்கு அந்த சிறுவனின் பின்னால் சென்றது. நீதி: அன்பால் எதையும் வெல்ல முடியும்.